ராவணனும் சாதாரண ஆள் இல்லை, ஒரு ராப் சிங்கர். அவன் பாட ஆரம்பிச்சாலே அந்த இடம் அதிரும். <laughs> யாருக்கு தான் வந்துட்டு பிடிக்காது ராவணனை அப்படிங்கிற மாதிரி தான். ராவணன் வந்துட்டு சின்ன திரையினுடைய ஒரு சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டேன். இப்போதைய அளவுல அவன் தான் வந்துட்டு எல்லா இடத்துலையும் ட்ரெண்டிங்ல இருக்கான். இருந்தும் அவனுக்கு பிடிச்சது நம்ம ஒரு ரேப் பாடகரா பெரிய ஆள் ஆகணும் அப்படிங்கிற ஆசை தான். அந்த ஆசையும் நிச்சயமா கூடிய சீக்கிரமே நிறைவேறணுங்கிறத நான் இறைவனிடத்துல பிரார்த்திக்கிறேன் கண்டிப்பா. ஏன்னா அந்த திறமை அவனுக்கு இருக்கு, அந்த தமிழ் வளம் இருக்கு. அதையுமே சில பேர் வந்துட்டு குறை சொல்றாங்க, ஏப்பா அவனுக்கு லாலா உச்சரிப்பு வரல. ஐயா சாமி கொஞ்சம் புரிஞ்சு பேசுங்க. இப்ப நான் இருக்கேன் இல்லையா, எங்க ஊர் வட்டார வழக்கு எப்படிங்கிறத நீங்க பார்க்கணும், அதுபடி தான் நான் பேசுவேன், சரிங்களா? தமிழ் வந்துட்டு பல வட்டார வழக்குகளை கொண்ட ஒரு மொழி. ஏன்னா இது தொன்மையான பழமையான மொழிங்கிறதுனால பல வட்டார வழக்குகள் இருக்கு. இப்போ ஒரு அரபு எடுத்துக்கிட்டாலும் அப்படிதான். ஒமானி வந்துட்டு பேசுற அரபு ஒரு வித்தியாசமா இருக்கும், கத்தர்ல இருக்கக்கூடிய அரபி பேசுறது வித்தியாசமா இருக்கும், அதே சமயத்துல துபாய் அரபி பேசுறது ஒரு வித்தியாசமா இருக்கும், சவுதி அரேபியால உள்ள அரபிகள் பேசுறது ஒரு வித்தியாசமா இருக்கும், சரிங்களா? நம்மள மாதிரியே பல மொழிகளை வட்டார வழக்கு இருக்குங்க. <laughs> அதனால அந்த உச்சரிப்பு அழுத்தங்கள் எல்லாம் கரெக்டா இருந்தாதான் அவன் தமிழ்ல தேர்ந்தவன் அப்படிங்கிறதெல்லாம் தவறான ஒரு விஷயம், சரி.